அமுதா, நீ வண்டி கேட்டல்ல, அதை நாளைக்கு வாங்கிடலாம்.
நிஜமாவா?
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப தேங்க்ஸுங்க. ஆனால் நான் தான் உங்ககிட்ட எல்லா விஷயத்துக்கும் சண்டை போட்டு உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டே இருக்கேன்ல, ரொம்ப சாரிங்க. என் செல்லம், இனிமேல் உன்னை அது மாரி பண்ண மாட்டேன். இவன் ஃபோன் பண்ணுறான். ஹலோ, ஏன்டி அழுவுற? என்னது டிவோர்ஸ் பண்ண போறியா? எதுக்குடி? அப்புறம் பசங்களை வச்சுட்டு நீ தான் கஷ்டப்படணும். என்னடி நீ, குடும்பம்னா சண்டை சச்சரவுலாம் இருக்க தான் செய்யும். யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து தான் போகணும். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? இதுக்காகலாம் போய் டைவர்ஸ் யாராவது பண்ணுவாங்களா? இப்படின்னு தொட்டதுக்கெல்லாம் டைவர்ஸ் வாங்கினா யார் ஒன்றா சேர்ந்து வாழ முடியும்? எங்கே குடும்பம்னு ஒன்று இருக்கும் சொல்லு. நான்லாம் இல்லையா? நான்லாம் பார்க்காத பிரச்சனையா? நானே என் பசங்களுக்காக தான் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கேன். இல்லைன்னா நான் எப்போவோ டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டு இருப்பேன். இப்போ இந்த விஷயத்துக்குலாம் டைவர்ஸ் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். எதா இருந்தாலும் யோசிச்சு முடிவு பண்ணு.
ஏய், உன் ஃப்ரெண்டுக்கிட்ட என்ன நீ என்னை பற்றி தப்பாக சொல்லுங்கிற?
சும்மா சொன்னேங்க. இப்போ நீ நான் கேட்கறதெல்லாம் வாங்கி தரேன், என்னை நல்லா பார்த்துக்கிறேன்னு அவட்ட சொன்னேன்னு வச்சுக்கேன். நம்ம வீட்டுக்காரர் இப்படிலாம் பண்ணலை, நம்மகிட்ட பாசமாக இல்லை, நம்மளை பார்த்துக்கலாம் அவன் மனசு ரொம்ப கஷ்டப்படும்ல, அதுக்காக தான் இப்படி மாற்றி சொன்னேன்.
சும்மாவா? சும்மானாலும் என்னை பற்றி அவ தப்பாக தானே நினைப்பா.
இப்போ அவனை பற்றி என்ன நினச்ச உனக்கு என்ன? நீ எதுக்கு அதை பற்றி கவலைப்படுற? அவள் டிவோர்ஸ் பண்ணுறதுக்கும் உனக்கு என்ன சம்மந்தம்?
சொல்லு சொல்லு.
ஆ சொல்லு, நீ தான் அவளை டிவோர்ஸ் பண்ண சொன்னியா? சொல்லு.
கொஞ்ச நேரம் முன்னாடி வரைக்கும் நல்லா தானே பேசிட்டு இருந்தா, எப்போ எதை வச்சு சண்டை வாங்குவானே தெரிய மாட்டுது.